ம எது ம மதுவதனியா மதிவதனியா மதிவதனியா அவங்கள்ட்ட சொல்லுவார், சீமான் பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாரா? ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்களேன், எங்களை மட்டும் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏன் நாயே ஆடு மாடு மேய்ப்புன்னு எல்லாருக்கும் உண்மைதான்டா, எல்லாரும் படிக்க சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மூதேவி நான் உனக்கு சொல்கிறேன் கேளு. மூதேவி இன்னைக்கு சொல்கிறேன், ஏன் மதிவதனி மூதேவி என்ன ரெண்டு மூணு பொட்டச்சிருக்கா மூதேவி நான் சொல்கிறேன் கேளு.
மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துறாரு.
ம் ம்
இதற்கு முன்பு எப்பவுமே இல்லாத அளவுக்கு அதிக எதிர்ப்பு வருது.
சரி.
சீமான் அவர்கள் வந்து பின்னோக்கி எல்லாரையும் அழைச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் திகாவில இருந்து அதிக எதிர்ப்பு வருது.
ம் ம்
நடிகர்கள் அப்புறம் பல பெண்கள் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
ம்
நீங்க அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? மாநாடு எப்படி பாக்குறீங்க? அவங்களுடைய கருத்துக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதாவது சீமான் வந்து இப்போ நான் எதை பற்றி நான் பேச போகிறேன், எதை பற்றி நான் ஒரு மாநாடு நடத்த போகிறேன், ஒரு கூட்டம் நடத்த போகிறேன்னு அவர் அவர் அறிக்கை விடுறாரு இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடுறாரு. அப்போ அந்த அறிக்கை கொடுத்த உடனே எதிரிகளுக்கு எவ்வளவு அளவு பாதிப்பு இருக்குமோ அவ்வளோ அளவுக்கு இங்கே எதிர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம் அவங்களுக்கு, புரியுதா? அதாவது எதிரி அவங்களுக்கு வந்து எவ்வளோ பாதிக்குமோ அந்த அளவில் இவருக்கு எதிர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ ஆடு மாடு மேய்க்கிறது என்பது இப்போ ஒரு பொண்ணு கூட சொன்னால் அந்த தீக்கா கட்சியில் ஒருத்தி இருக்காள், அவ பேர் என்ன, ம ஏதோ ம மதுவதனியா மதிவதனியா மதிவதனியா அவ கூட சொல்லுவார், சீமான் பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாரா? ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்களேன், எங்களை மட்டும் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஏன் நாயே ஆடு மாடு மேய்ப்புன்னு எல்லாருக்கும் உண்மைதான்டா, எல்லாரும் படிக்க சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மூதேவி நான் உனக்கு சொல்கிறேன் கேளு. மூதேவி இன்னைக்கு சொல்கிறேன், ஏன் மதிவதனி மூதேவி என்ன ரெண்டு மூணு பொட்டச்சிருக்கா மூதேவி நான் சொல்கிறேன் கேளு. அதாவது எங்கள் வீட்டில் நாலு பட்டதாரி, நாலு பட்டதாரி பதினஞ்சு படித்து முடிச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி என் பையன் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவன் வந்து டிப்ளமோ முடிச்சு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சு பையன் மட்டும் இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷமாக வெயிட்டிங் லிஸ்ட்டில். என் மருமக ஆறு தடவை எழுதியிருக்கா, T N D public service commission T N P S C ஆறு தடவை எழுதியிருக்கா. ஆறு தடவையிலும் என்ன செலக்ட் ஆகலை. உனக்கு வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. இந்த தமிழக அரசுக்கு படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அரசு வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, எதையாவது ஒன்று செய்து பிழைக்கணும்ல, மனுஷன் பிழைக்கணும்ல. ஒரு கல்லூரியில் சேர்றதுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் ஃபீஸ் வாங்குற நீ, அவ்வளோ அவ்வளோ கட்சிக்காரன் அவ்வளோ பேரும் நீ காலேஜ் வச்சிருக்க, கோடி கோடியாக நீங்கள் வசூல் பண்ணுற, நீங்கள் படித்து முடிச்சு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க, உனக்கு வேலை கொடுத்துருக்கியா? இருக்காது வேலை கொடுத்துருக்கியா சொல்லு அது முதல்ல. சரி, இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்தி யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருக்கியா சொல்லு? யாருமே பாஸ் ஆகலையா? அவ்வளோ பித்தலாட்டம் பண்ணுறியா நீ? நான் தான் கேட்குறேன். என் மருமக நாலு தடவை அவ வந்து பரீட்சை எழுதியிருக்கா. என்ன நாலு தடவையுமே தப்பா எழுதுனாடா, என்னடா அதிசயம் இதாக இருக்குது, ஆச்சரியமா இருக்குது.
இல்லை வேலை கொடுக்கலாம், வேற ஒரு வேலை கிடைக்கும். இதே மாதிரி இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் பிள்ளைங்களை எழுதுறாங்க. இன்னைக்கு எழுதி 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 அதுலையாவது டிஎன்பிஎஸ்சி எழுதுவோம் எழுதுவோம்னு சொன்னால் எந்த இதுவுமே பார்க்கறது. பேப்பரை எங்கே கொண்டா குப்பையில் போடுறீங்க நீங்கள். ஏன்னா பி டிஎன்பிஎஸ்சி இருக்க இந்த குரூப் தேர்வு நீங்கள் வைக்கிறீங்களே, அதெல்லாம் நீங்கள் எங்கே கண்காணிக்கிறலாம், எங்கே இருக்கிறீங்க? அந்த அந்த பேப்பரை எங்கே கொண்டு குப்பையில கொண்டு போடுறீங்க? ஆ எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க முதல்ல. டிஎன்பிஎஸ்சியில் இத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, அந்த பேப்பரை கூட பப்ளிஷ் பண்ணுடா நீ. பத் அந்த எழுதியிருக்க கொஸ்டின் பேப்பரு அவங்க பதில் எழுதியிருக்க அவ்வளோத்தையும் நீ வந்து மொ முறைப்படி நீ வந்து வெளியே கொடு, வெள்ளை அறிக்கை கொடுத்துக்க சொல்லு. அதெல்லாம் உண்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்போ நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சும் எதையும் ஆடு மாடு என்பது ஒரு இழிவு இது கிடையாது. ஆடு மாடு என்பது என்ன தெரியுமா? இப்போ எங்கள் எங்கள் நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் வீட்டுகளில் வந்து ஆடு மாடுலாம் மேய்ச்சாங்க. ஆடுனா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆடு நாட்டு மாடு. திருநெல்வேலியில் எல்லா வீட்லேயும் பெரும்பாலும் ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறவங்க வீட்லேயும் ஒரு இருபது முப்பது ஆடு மா மேய்ப்பாங்க. ஒரு நாலு மாடு இருக்கும், நாட்டு மாடு. அப்போ அந்த பால் நாங்கள் கறந்து குடிச்சிடுவோம். நாங்கள் வந்து ஆட்டுப்பால் கூட கறந்து குடிச்சிடுவோம். எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கறியும் சாப்பிட்டு இப்படிலாம் ஆரோக்கியமாக நாங்கள் இருக்கோம் இருக்கோம். அது ஒரு தொழில், வருஷ வருமானம். இதை போய் நீ ஆடு மாடு மேய்க்கிற ஆடு மாடு ஆடு மாடு மேய்க்கிற கேவலமா? நீ திங்கிறல்ல, நல்ல கறியாக திங்கிறல்ல, நேற்று கிழமை திங்கிறல்ல, அப்போ நாங்கள் தானடா வளர்த்து தரணும். அந்த பா நீ பால் குடிக்கிறல, ஒரு நாளைக்கு நாலு தடவை பால் குடிக்கிறல, அப்போ நாங்கள் தானே வளர்த்து தரணும். அப்போ ஆடு மாடு மேய்க்கிறது அப்படி இழிவாக பேசக்கூடாதுல்ல. அந்த ஆடு மாடு மேய்க்கிறது இழிவாக பேசாத. இப்போ அவர் வந்து ஆடு மாடுக்கு வந்து மாநாடு நடத்த போகிறேன்னு சொல்கிறாரு. அவர் சொன்னால் செய்துட்டு போகிற, உனக்கு என்ன? நீ வேற யாராவது ஒன்று வச்சு நடத்து, நீ ஒரு கழுதை வச்சு நான் நடத்து. அவர் ஆடு மாடு வச்சு மாநாடு போடுறல, நீ கழுதை வச்சு பன்னிக்குட்டி வச்சு போடு, வேற இதை வச்சு நீ நடத்து. அதுக்காண்டி குறை சொல்லாத. அவரை நீ குறை சொல்லக்கூடிய அளவில் இருந்தா அப்போ அவர் அதை செய்கிறது கரெக்டுன்னு தெரியுது உனக்கு. உண்மை இது சரியான வழியில் தான் அவர் செய்துட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். கேளுங்க.